Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வந்து ஜீவன் இருக்கார்ல, காக்க காக்க படத்தில் நடித்தார்.
ஆமாம்.
இவரை வந்து வில்லானா நடித்தவர் வந்து நம்ம ஒரு ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டாங்கிற படத்தில் அவரை புக் பண்ணுறோம்.
சரி.
பிரியாமணி வந்து அப்போ யாருன்னே தெரியாத ஒரு நடிகை. அந்த பொண்ணை வந்து நாங்கள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு புக் பண்ணோம். ஜீவனுக்கு வந்து நாலு லட்ச ரூபா சம்பளம், செல்வாக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வித் அசிஸ்டன்ட் சம்பளம். ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அதான் அவர் வந்து இருபது வருஷம் கழித்து நமக்கு பின்னாடி வந்தார். வந்துட்டு நம்ம வந்து ஆஸ்கார் மூவிஸ்னு எடுத்தால் அவர் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்னு எடுக்கிறாரு. ரெண்டு பேரும் மோதிக்குவோம், இது யார் இது யார் பேனர் அது யார் பேனர்னு தெரியாமல் போயிடும்னு அவர் வந்து நம்ம பேனர் வர விடக்கூடாதுன்னு பண்ணார். செல்வா போய் நான் அவர் ஆஃபீஸில் பார்த்தேன்.
ம்.
குஷால் தாஸ் கார்டனோ என்னமோ ஒன்று இருக்குது, அது அந்த பிரசாத் கைத்தப்பில் அங்கே ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தார்.
ஆமாம். ம்.
அங்கே போய் பார்த்து சார் இந்த மாதிரி அந்த படத்தை மறுபடியும் மறுபடியும் தொடங்கலாம் அப்படின்னோடனே செல்வா வந்து என்ன சொன்னார் தெரியுமா, தோட்டான்னு ஒரு படமா இப்படி நம்ம எடுத்தோமா அப்படின்னு கேட்குறாரு. சிகரெட் இப்படி வாயில் வச்சு ஊதிக்கிட்டு அந்த படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜீவன் வந்து நானவன் இல்லை நானவன் இல்லை நானவன் இல்லை நானவன் இல்லைன்னு சொல்லிப்பார். அதே மாதிரி இவர் சார் நீங்கள் தானே டேரக்டர் செல்வா அப்படின்னு கேட்டால் நானவன் இல்லை நானவன் இல்லை அப்படின்ட்டார். ஏன்னா மாறிட்டார். ஒரு அஞ்சு சாங்குக்கு ஒன்றரை கோடி, அப்புறம் நாலு ஃபைட்டு, அதுக்கு பதினஞ்சு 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 லட்சம், இப்படி வந்து பட்ஜெட் வந்து ஒரு கோடி ரூபா லாபமாக வர வேண்டிய படத்தில் ஒரு கோடி ரூபா நஷ்டம் வர மாதிரி இவங்க பண்ணி விட்டாங்க. இதெல்லாம் வந்து செல்வாவும் ஜீவனும் திட்டமிட்டே செஞ்சாங்க. இப்போ திட்டமிட்டு செஞ்சவங்களோட நிலைமையெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே சினிமாவில் வந்து பச்சோந்திங்களாக மாறிட்டாங்க, நன்றி கெட்டவர்களாக மாறிட்டாங்க. அதனால் இனிமே நமக்கு இந்த தொழில் சரியாக வராதுன்னு தற்சமயமாக சினிமாவிலேருந்து நான் ஒதுங்கியிருக்கோம்.
சார், அடுத்து என்ன படம் நீங்கள் பண்ணீங்க?
அடுத்து வந்து தோட்டான்னு ஒரு படம் பண்ணோம். அது நம்ம மேலே பாஞ்சிடுச்சு, தோட்டா தயாரிப்பார் மேலேயே பாஞ்சிடுச்சு.
ஓ, தோட்டா உங்க மேலே பா ஆ.
அதாவது வந்து ஜீவன் இருக்கார்ல, காக்க காக்க படத்தில் நடித்தார்.
ஆமாம், வில்லனா.
அவர் வில்லனாக நடித்ததுக்கப்புறம் நம்ம பைரவியில் வந்து ரஜினியை ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணோம்ல, அந்த மாதிரி ஒரு தாட்டில் வந்து இவரை வந்து வில்லனாக நடித்தவர் வந்து நம்ம ஒரு ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டாங்கிற படத்தில் அவரை புக் பண்ணுறோம்.
அதான். சரி.
அந்த படத்துக்கு வந்து இயக்குனர் செல்வா அமராவதி எல்லாம் பண்ணார்ல, தலைவாசல், அந்த படத்தை இயக்குனர் ஆல்ரெடி நம்ம விஜய் படத்துக்கு கூப்பிட்டுருந்தோம்.
ம். ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி
அப்புறம் வந்து அந்த படத்தை அவர் இயக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போனார். இதெல்லாம் நம்ம இப்போ பேசினோம்ல.
சரி. ஆமாம், நீங்கள் சொன்னீங்க.
அந்த இயக்குனர் செல்வாவை கூப்பிட்டு அந்த படத்தை இயக்குறீங்களான்னு கேட்டோம்.
ம்.
இதில் ஒரு காமெடி என்னென்னா, செல்வா கிட்ட நான் வந்து புதையல் சிஷ்யான்னு ரெண்டு படம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓ, செல்வா சார்ட்ட நீங்கள் ஒர்க்.
ஆமாம் ஆமாம் செல்வா சார்கிட்ட. அப்போ அந்த செல்வா சாருக்கும் எனக்கும் ஒரு நல்ல நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு.
Very good.
அந்த அடிப்படையில் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓ,
அது இது நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இது இது நடந்தது வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு காலகட்டம்.
அதுக்கப்புறம் காதல் ரோஜாவை சொந்த தயாரிப்பு பண்ணும்போது நம்ம நிறுவனத்தை பார்க்கணும், இந்த படத்தை பார்க்கணுன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் தொடர்ந்துச்சு.
தொடர்ந்து.
அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து என்னை செல்வா சார் கூப்பிட்டார் ஒரு நாளைக்கு, பாலாஜி ஆஃபீஸ்க்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
நான் வந்து அவர் ஆஃபீஸ்க்கு போனேன். அப்போ வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு படங்கள் இப்போ இல்லாமல் இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஃபைனான்ஷியலாக ரொம்ப டைட்டாக இருக்குது, ஒரு ஒரு லட்ச ரூபா அப்பா கிட்ட வந்து கடனாக வாங்கி தர முடியுமா, நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம். ம். சரி.
சரி சார், நான் அப்பாட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு அப்பாட்ட வந்து சொன்னேன். அப்பா சொன்னார், சரி கூடுறா பரவாயில்ல, நல்ல டைரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா செக்கு அடுத்த நாள் கொண்டு போய் அவருக்கு நான் கொடுத்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கூப்பிட்டு செல்வா சார் கூப்பிட்டார்.
ம்.
கூப்பிட்டு, பாலாஜி நம்ம இந்த ஒரு லட்ச ரூபாயை அட்வான்ஸாக வச்சுக்கிட்டு ஒரு படம் ஒன்று பண்ணுவோமா அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
அப்படியா சார், சரி சார், பா அப்பாட்ட சொல்கிறேன் சார்னு அப்பாட்ட சொன்னேன். அப்பா சொன்னார், சரி ஏதோ ஒரு நல்ல சின்ன ப்ராஜெக்ட் ஒன்று அமைஞ்சிச்சுன்னா தப்பு இல்லை, ஒரு ஃபாஸ்ட்டாக எடுத்து கொடுக்கக்கூடிய டைரக்டர் தான், ஒரு பிளானிங்கில் பண்ணக்கூடிய டைரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அதுக்கு ஒத்துக்கிட்டார்.
ம். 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 சரி.
அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்து கதையெல்லாம் சொன்னார்.
ம்.
ரெண்டு மூணு நாலஞ்சு லைன் சொன்னார். அப்போ லைன் சொல்லும்போது எல்லாமே வந்து ரொம்ப சொதப்பலாக இருந்துச்சு, ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு சொன்னார் ஒரு லைனு.
ம். ம்.
அப்புறம் இப்போ அப்பா சொன்னார், இல்லை செல்வா இந்த லைன்லாம் சரியாக வராது, படத்துக்கு சரியாக வராது, நான் ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணுறேன், நீங்கள் அதை டைரக்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னோம்.
ம். ம். ம்.
சரி சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோட்டாவோட லயன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நாங்கள் தான் தயார் பண்ணி கொடுத்தோம். அப்பா தான் அந்த லயனை தயார் பண்ணி கொடுத்தார்.
ஓ! சரி.
அது வந்து ஒரு கன்னட படத்தினுடைய ஒரு ஒரு பேஸு, அதை எடுத்து லயனாக ப்ரிப்பேர் பண்ணி அவருக்கு செல்வாக்கு நாங்கள் கொடுத்து இந்த கதையை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கதைக்கு வந்து ஜீவனை வந்து நாங்கள் புக் பண்ணோம்.
ம். ஹீரோ.
ஆமாம், ஹீரோவாக புக் பண்ணோம். பிரியாமணி வந்து அப்போ யாருன்னே தெரியாத ஒரு நடிகை, ஜீவனும் தெரியாத நடிகர், பிரியாமணி யாருன்னே தெரியாத நடிகை.
ம்.
அந்த நேரத்தில் வந்து பிரியாமணி வந்து ஜான்சன் பிஆர்ஓ இருக்கார்ல, அவர் வந்து இந்த ஃபோட்டோ காமிச்சார். இந்த பொண்ணு நல்லா இருக்குது, கண்களால் கைது செய்யு பாரதி ராஜா படத்தில் இந்த பொண்ணு நடிச்சுக்கிட்டு இருக்குது சார், இப்போ வந்து இந்த பொண்ணு அடுத்தடுத்து வாய்ப்பு தேடுதுன்னும் போது அந்த பொண்ணை வந்து நாங்கள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு புக் பண்ணோம்.
ஓ! ம்.
ஜீவனுக்கு வந்து நாலு லட்ச ரூபா சம்பளம், செல்வாக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வித் அசிஸ்டன்ட் சம்பளம். நாங்கள் புக் பண்ணி பூஜையெல்லாம் போட்டாச்சு.
சரி.
ஷூட்டிங் வந்து ஒரு இருபது நாள் நடந்துருச்சு. ஏவிஎம் சென்னையில் பல இடங்களில் ஷூட்டிங் நடந்துருச்சு.
ம்.
அந்த படத்துக்கு மியூசிக் வந்து முதல்ல வந்து நாங்கள் இவரை போட்டிருந்தோம், விஜய் ஆண்டனியை.
சரி.
அதுக்கப்புறம் வந்து சில சில காரணங்கள், அதாவது வந்து ஜீவனுக்கும் மார்க்கெட் இல்லை, பிரியாமணியும் யாரும் தெரியாது, செல்வாக்கும் மார்க்கெட் இல்லை, தொடர்ந்து ட்ரா ட்ராவல் ஆகிறதுல சில பிரச்சனைகள் இருந்துச்சு.
ம். சரி.
அதுக்கு என்ன காரணம்னா, ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரில.
ம். ஆமா. ம்.
அப்போ பிரம்மாண்டமான தயாரிப்பாளர், சரியா?
ம்.
அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பாளர் என்ன சொன்னார், ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்னு அவர் வச்சுருக்காரு. அதான் நமக்கு அப்புறம் வந்தார். ஆனால் நம்ம வந்து ஆஸ்கார் மூவிஸ்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இருக்கோம்.
ம். ம்.
அவர் நமக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்னு பெரிய பெரிய படங்களாக எடுத்தார். அதாவது வந்து ஐ என்னென்னமோ படம்லாம் எடுத்தார்.
ம்.
எடுக்கும்போது அவருக்கு போட்டியாக நம்ம வந்துடக்கூடாதான். எப்படி இருக்கு பாருங்க கதை.
ம்.
அதான் அவர் வந்து இருபது வருஷம் கழித்து நமக்கு பின்னாடி வந்தார். வந்துட்டு நம்ம வந்து ஆஸ்கார் மூவிஸ்னு எடுத்தால் அவர் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்னு எடுக்கிறாரு. ரெண்டு பேரும் மோதிக்குவோம்.
ம்.
இது யார் இது யார் பேனர் அது யார் பேனர்னு தெரியாமல் போயிடும்னு அவர் வந்து நம்ம பேனர் வர விடக்கூடாதுன்னு பண்ணார். அதனால் நிறைய சூழ்ச்சிகள்லாம் பண்ணார். அதில் ஒரு சூழ்ச்சி என்னென்னா, இந்த தோட்ட படத்தோட கதையை கேட்டுட்டு நான் வந்து ஃபஸ்ட் காப்பி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்ப பூஜைக்கு முன்னாடியே சொன்னார்.
ம்.
சரி சார் ஃபஸ்ட் காப்பி போட்டுக்குங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுங்கன்னும் போது அக்ரிமெண்ட்டும் போடல, ஒன்றும் போடல.
சரி. ம்.
ஒரே ஒரு லட்ச ரூபா செக்கு மட்டும் எழுதி கொடுத்தார். செக்கை எதுக்கு எழுதி கொடுத்தாருன்னா அப்போ தான் நம்புவாங்கன்னு. சரி ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு அட்வான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம்ல, அதனால் சொல்லி ஃபஸ்ட் ஷெடியூல் ஆரம்பிக்கும் போது இப்போ எனக்கு டைட்டாக இருக்குன்னு கையை விரிச்சிட்டார்.
ம்.
செகண்ட் ஷெடியூல் ஆரம்பிக்கும் போதும் அதே மாதிரி கையை விரிச்சிட்டார். தேர்ட் ஷெடியூல் போனோம்னா அதே மாதிரி கையை விரிச்சார். தொடர்ந்து இது இவங்க யாருக்குமே மார்க்கெட் இல்லை இல்லை, அதனால் வந்து ஃபைனான்ஸ் பெருசாக பெரட்ட முடியல, படம் கொஞ்சம் நின்று போச்சு இதன் காரணமாக.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
நின்று போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வா வந்து அதே ஜீவனை வச்சு நேமிசன் ஜபக்னு ஒரு ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, அந்த ப்ரொடியூசருக்கு வந்து நான் அவன் இல்லை பண்ணுறார்.
ஆமா. ம்.
சுசி கணேசன் வந்து எங்களுடைய படம் தோட்டா படத்தோட பூஜைக்கு வந்தார்.
ம்.
சுசி கணேசன் வந்து ஜீவனை பார்த்துட்டு அவர் திருட்டு பயலே படம் ஏஜிஎஸ்க்கு புக் பண்ணுறார்.
ம்.
ஸோ thiruttu payale வருது, பயங்கர ஹிட் ஆயிடுது. யார்? ஜீவனுக்கு.
ஓ! ஓ!
நான் அவன் இல்லை செல்வாவே டைரக்ட் பண்ணுறாரு அந்த படத்தை, அதுவும் பயங்கர ஹிட் ஆயிடுது.
ஆ. ஆ.
இதுக்கு நடுவில் பருத்தி வீரன், அமீர் படம் பருத்தி வீரன் ரிலீஸ் ஆகி பிரியாமணியும் பயங்கர ஹிட் ஆயிடுது.
ம்.
பட்டி தொட்டியெல்லாம் பேசினாங்கல்ல பருத்தி வீரன், அந்த படத்தினோட ஹீரோயினுக்கு பெரிய பேர்.
ஆமா. சூப்பர். ம்.
ஸோ இவங்க எல்லாருமே மார்க்கெட்டுக்கு வந்தோடனே, அதாவது வந்து நம்ம சினிமாவில் சும்மா விடுவாங்களா ஃபைனான்சஸ்ஸு, உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, பாஸ்கர் சார் நீங்கள் தோட்டான்னு ஒரு படம் எடுத்திருந்தீங்களே ஜீவன் பிரியாமணி செல்வாவை வச்சு, அந்த படம் வந்து என்னாச்சு, என்ன பொசிஷனில் இருக்குன்னும் போது அது ஒரு இருபது நாளைக்கு மேலே ஷூட்டிங் போய் நிற்கிது சார் அப்படின்னு சொல்லும்போது, மறுபடியும் நீங்கள் அதை தொடங்குங்க, நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுறோன்னு ஃபைனான்சஸ் வில்லிங்காக வந்தாங்க.
ம். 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 ம்.
ஸோ வில்லிங்காக வரும்போது யாராக இருந்தாலும் வந்து அது ஆல்ரெடி ஒரு அறுபது லட்ச ரூபா அந்த படத்தில் முடங்கி இருக்குது.
ம். மோடல்.
ஸோ ஒரு தயாரிப்பாளர் என்ன செய்வார், இந்த படத்தை எப்படியாவது எடுப்போம் முடிக்கணும்னு தான் நினைப்பார்.
ம். ஆமா.
அப்படி எடுக்கணும் முடிக்கணும்னு நினைக்கும் போது அப்பா சொன்னார், செல்வா போய் பாரு, இப்போ புதுசாக என்ன சம்பளம் வாங்குறாரோ கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் ஜீவனையும் போய் பார்ப்போம், அவனுக்கும் சம்பளம் கொடுத்துடலாம், அந்த மாதிரி பிரியாமணிக்கும் கொடுத்துடலாம், புதுசாக அந்த படத்தை டேக் ஆஃப் பண்ணலாம்.
ம். ம். ம்.
பழசு எடுத்தோம் இல்லையா, அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு ஒரு ஆறு ஏ ஒரு வருஷத்துக்கிட்ட தடையாக இருக்கிறதுனால புதுசாக இருக்காதுன்னு நினச்சாருன்னா ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம இந்த கதையை எடுப்போம் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே செல்வா போய் நான் அவர் ஆஃபீஸில் பார்த்தேன்.
ம். சரி. ம்.
குஷால் தாஸ் கார்டனோ என்னமோ ஒன்று இருக்குது, அது இந்த பிரசாத் கேத்தப்பில் அங்கே ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தார்.
ஆமா, ஆமா. ம்.
அங்கே போய் பார்த்து சார் இந்த மாதிரி அந்த படத்தை மறுபடியும் மறுபடியும் தொடங்கலாம் அப்படின்னோடனே செல்வா வந்து என்ன சொன்னார் தெரியுமா, தோட்டான்னு ஒரு படமா இப்படியா நம்ம எடுத்தோமா அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
சிகரெட் இப்படி வாயில் வச்சு ஊதிக்கிட்டு அப்படியா, ம் சரி சரி, ம் இப்போ என்ன செய்யணுங்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. சார் அது ஏற்கனவே ஒரு இருபது லட்சம் இருபது நாள் எடுத்து அறுபது லட்சம் உள்ளே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, படத்தை முடிச்சிடலாம் சார் அப்படின்னா. இல்லை இல்லை எனக்கு அந்த படமெல்லாம் எடுக்கிறதுக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவரோட ட்ரெண்ட் இருக்குல்ல, புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒரு ஒரு வெற்றி படம் வந்துருச்சான், அதாவது நான் அவன் இல்லைன்னு ஒரு படம் வந்துருச்சான். அதனால் இவ அதை ஜீ அந்த படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜீவன் வந்து நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லைன்னு சொல்லிப்பார். அதே மாதிரி இவர் சார் நீங்கள் தானே டேரக்டர் செல்வா அப்படின்னு கேட்டால் நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை அப்படின்ட்டார். ஏன்னா மாறிட்டார். ஒரு வெற்றி படம் கொடுத்தோன்னா அவருக்கு வேறு புகழோட உச்சி, பணத்தோட வேறு வேறு பெரிய ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, சினிமாவில் இதெல்லாம் நடக்கும்ல. உடனே அவருக்கு வந்து நிறைய மனமாற்றங்கள் வந்துருச்சு. சார் அந்த ட்ரெண்டை புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னேன், சார் வந்து இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் எப்படியாவது ஹெல்ப் பண்ணி, எப்படி அவர் முதல்ல ஒரு லட்சம் கேட்கும்போது எப்படியாவது ஹெல்ப் பண்ணு பாலாஜி, ஒரு ஒரு லட்ச ரூபா கடனை வாங்கி கொடுன்னு கேட்டார். இப்போ நான் சொல்கிறேன் அவர்கிட்ட எப்படியாவது ஒரு ஒரு லட்ச ரூபா ஹெல்ப் பண்ணுன்னு கேட்ட மாதிரி பதிலுக்கு நான் சொல்கிறேன், சார் எப்படியாவது ஹெல்ப் பண்ணி இந்த படத்தை முடிச்சு கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணும், எப்படி நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா சார், சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஜீவனை போய் பார்த்தோம். ஜீவன் வந்து நாலு லட்ச ரூபா சம்பளம் பேசியிருந்தோம். அவர் வந்து ரெண்டு கோடி ரூபா சம்பளம் கேட்டார். ஏன்னா நடிக்கக்கூடாதுங்கிறதுனால, கண்டதை கேட்டதுன்னா புக் பண்ண மாட்டாங்க, அப்படியே விலகி போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால. அப்புறம் செல்வா மேலே ஜீவன் மேலே எல்லா மேலேயுமே தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, அப்புறம் அந்த பஞ்சாயத்து ஒரு ஆறு மாதம் நடந்து, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் நடித்து தான் ஆகணும்னு இவருக்கு ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அவருக்கு ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, கவுன்சில் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்போ அதில் வந்து சிவசக்தி பாண்டியன் வந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணார். அந்த நேரத்தில் அவர் செக்ரட்டரியாக இருந்தார். ராமநாராயணன் சார் வந்து தலைவராக இருந்த பீரியட் பண்ணி இந்த படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் அடுத்த படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேருக்குமே வேறு வழி இல்லை. அப்புறம் பிரியா பண்ணிட்டு நாங்களே பேசினோம். அந்த பொண்ணு வந்து சார் நான் எனக்கு கொஞ்சம் சம்பளம் மட்டும் கொடுங்க சார், நான் வந்து நடித்து கொடுத்துறேன்னு சொல்லிடுச்சு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டாவது வந்து தொடங்கினோம் பார்த்தீங்களா அந்த படத்தை. அப்போ என்னைய வந்து நீ வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்து டைரக்ட் பண்ண வைக்கிறியா, என்னைய வந்து நீ நடிக்க வைக்கிறியா, உன்னை என்ன பண்ணுறேன் பார், எப்படி உன்னை என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனம் மனம் மனநிலையில் ரெண்டு பேருமே செயல்பட்டாங்க. யார்? ஜீவனும் செல்வாவும் செயல்பட்டு என்னென்ன அட்டகாசம் பண்ண முடியுமோ, என்னென்ன கூத்து பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணாங்க. அதாவது வந்து ஒரு பாட்டு முப்பது லட்சம், அடுத்த பாட்டு முப்பது லட்சம், அடுத்த பாட்டு முப்பது லட்சம், அடுத்த பாட்டு முப்பது லட்சம், அடுத்த பாட்டு முப்பது லட்சம், ஒரு அஞ்சு சாங்குக்கு ஒன்றரை கோடி, அப்புறம் நாலு ஃபைட்டு, அதுக்கு பதினஞ்சு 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 லட்சம். இப்படி வந்து பட்ஜெட் வந்து ஒன்றா ரூபாவில் முதல்ல பிளான் பண்ண பட்ஜெட்டு, புதுசாக ஜீவனுக்கு ஒரு மார்க்கெட் வந்துருச்சு, செல்வாக்கு ஒரு மார்க்கெட் வந்தால் கூட ஒரு ரெண்டு ரூபாவில் முடிக்கக்கூடிய படத்தை நாலு ரூபாவில் வந்து முடிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து ஜீவனுக்கு வந்து மச்சக்காரன் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுது. ஒன்றுமே இல்லை. சினிமாவில் தான் உங்களுக்கு தெரியுமே, ஒரு படம் ஓடுனா அந்த ஹீரோக்கு காசு கொடுப்பாங்க, ஒரு படம் ஓடலைன்னா ஒன்றுமே இல்லை. அடுத்த நாள் அடுத்து எங்களுக்கு படம் ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் எதிர்பார்த்த வியாபாரம் இல்லை. ஒரு கோடி ரூபா லாபமாக வர வேண்டிய படத்தில் ஒரு கோடி ரூபா நஷ்டம் வர மாதிரி இவங்க பண்ணி விட்டாங்க.
இதெல்லாம் வந்து செல்வாவும் ஜீவனும் திட்டமிட்டே செஞ்சாங்க. இப்போ திட்டமிட்டு செஞ்சவங்களோட நிலைமையெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். சரி, அதை பற்றி நம்ம பேச வேணாம். அதுக்கப்புறம் வந்து ஊதாரின்னு ஒரு ப்ராஜெக்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வினோத் கிஷன் ஒரு நல்ல பையன். அது வந்து நான் ஆமாம் ஊதாரி, நான் மகாநல்லன்னு ஒரு படம் வந்துச்சு, கார்த்திக் படம், சுசீதன் டைரக்ஷனில். அதில் வில்லனா ஒரு பையன் நடித்தான், வினோத் கிஷன். அதான் நந்தா படத்தில் சூர்யாவுக்கு சின்ன பையனாக நடிச்சிருப்பான் ஒரு பையன், நல்லா இருப்பான் அந்த பையன், நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அந்த ஆர்டிஸ்ட்டை போட்டு புதுமுகத்தை போட்டு ஒரு படத்தை எடுத்தேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஊதாரின்னு பேர் வச்சேன்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு லாதாரி வந்து டைரக்டர் சிக்கிடுச்சு. அது பேர் வந்து ஏதோ சக்தி கிருஷ்ணான்னு பேரை மாற்றி வச்சுக்கிச்சு. அது வந்து மூர்த்திங்கிற பேரில் வந்து இந்த டிவி சீரியல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். சேது படத்துக்கு அப்புறம் கந்தசாமி ப்ரொடியூசர் இருக்கார்ல, நூறு பேர்கிட்ட வந்து கதை கேட்குறாரு, ஏதாவது அடுத்து ஒரு வெற்றி படம் கொடுக்கணும்னு. சேது வெற்றிக்கு அப்புறம் நூறு பேர்கிட்ட கேட்டு அவர் போய் இந்த நம்ம சொல்கிறேன்ல இந்த டைரக்டர் நாதாரி, அந்த நாதாரி கிட்ட போய் சிக்கி அது வந்து குமாலம்னு பேர் வச்சு யார் யாரையோ போட்டு ஊட்டியிலெல்லாம் போய் நல்லா குமாலம் அடிச்சுட்டு வந்துடுச்சு. அந்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் படமே எடுக்கக்கூடாது பண்ணிடுச்சு. இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா ஊதாரின்னு ஒரு பேரை வச்சு இந்த நாதாரி வந்து எடுத்து என்னையும் அடுத்து படம் விடாமல் பண்ணிடுச்சு, படம் பண்ண விடாமல் பண்ணிடுச்சு. ஒரு கோடி அறுபது லட்சம் நஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி இந்த டேரக்டருங்களெல்லாம் வெளி டேரக்டர்லாம் வச்சு படம் பண்ணுறது நல்லதில்லை. அப்பாவே வந்து கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, டைரக்ஷன் பண்ணார் ஆஸ்கார் மூவிஸ் பேனரில். அவரே எல்லாம் பிளான் பண்ணி அவரே டைரக்டர் ப்ரொடியூசராக இருந்ததுனால சக்ஸஸ் எல்லாம் கொடுக்க முடிஞ்சுது. சினிமா நல்லா இருந்தது அந்த காலத்தில். இப்போ வந்து சினிமா வந்து வேறு வேறு மாதிரியான ஆளுங்க கையில் போயிருச்சு. யாரை டைரக்டரை போட்டால் நம்மளை வந்து காப்பாற்றி விடுவார் அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்ம கண்டே பிடிக்க முடியல. சினிமாவே டோட்டலாக மாறிப்போச்சு. எல்லாமே சினிமாவில் வந்து பச்சோந்திங்களாக மாறிட்டாங்க, நன்றி கெட்டவர்களாக மாறிட்டாங்க. அதனால் இனிமேல் நமக்கு இந்த தொழில் சரியாக வராதுன்னு தற்சமயமாக சினிமாவிலேருந்து நான் ஒதுங்கியிருக்கோம். நல்ல ப்ராஜெக்ட் வந்தால் நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் அடுத்து படம் பண்ணலான்னு எண்ணங்கள் இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் போயிட்டுருக்கு. ஆனால் தற்சமயமாக படம் பண்ணலை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.